அனைவருக்கும் வணக்கம். பல புது முகங்களை பார்க்கறதுல ஒரு சந்தோஷம் எப்பவுமே. அந்த காலத்தில் கவிஞருடைய ஒரு பாட்டு எனக்கு ஞாபகம் வருது. நதி எங்கே போகிறது கடலை தேடி, நாளெங்கே போகிறது இரவை தேடி அப்படின்னு அந்த பாட்டு வரும். இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. நீங்கள் பல வருடங்கள் தியானம் செய்பவராக இருந்தாலும், இன்றைக்கி தான் முதல் முறையாக இந்த தியான பயிற்சியில் வந்திருந்தாலும், இந்த பாட்டின் மூலமாக சில விஷயங்களை நம்மளால் கற்றுக்க முடியும். கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் மாட்டை கழட்டி விட்டீங்கன்னா சாயங்காலம் மேய்ஞ்சிட்டு அது வந்து அதுவே வந்து தொழுவத்தில் உட்காந்துக்கும். முடிஞ்சால் கயிறு எடுத்து அதுவே கட்டிக்கும். இதே மாதிரி ஒரு மாணவன் பள்ளிக்கு படிக்க போனான்னா விளையாடிட்டு சாயங்காலம் வீட்டுக்கு வரும். வேலைக்கு போகிற ஆண்கள், இன்றைக்கி வேலைக்கு போகிற பெண்கள், யாராக இருந்தாலும் எங்கே போனாலும் சாயங்காலம் வீட்டுக்கு வர்றதுன்ற பழக்கம் நமக்கு உண்டு. இதே மாதிரி தான் நம்மளுடைய ஆன்மாவானது, உயிர் சக்தியானது ஏதோ ஒரு காரணத்தினால தன்னுடைய சொந்த வீட்டை விட்டு இந்த வீட்டுக்கு வந்துடுது. இந்த வீடுன்றது என்னுடைய உடல். இந்த உடலின் மூலமாக திரும்பவும் சொந்த வீட்டுக்கு போகணும். இந்த ஆன்மீக பயிற்சி நம்ம பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரே ஒரு காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, going back to the original home வாங்க. எது என்னுடைய இருப்பதற்குள் மூல வீடோ அங்கே திரும்பி போகணும். இந்த பாதையில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா பல பரிணாமங்களை தாண்டி இன்றைக்கி ஒரு மனித ரூபத்தில் வந்து சேர்ந்துடும். கிட்டத்தட்ட ஓரறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவுன்னு உங்களுடைய ஐந்து அறிவை தாண்டி வரக்கூடிய மனித பிறவி இந்த ஆறாவது அறிவு கொண்ட மனிதன். இது எதற்காக கடவுள் கொடுத்தார் அப்படின்றத பற்றி நம்மளோட குருநாதர்கள் சொல்லும்போது, கடவுளுக்கே ஒரு காலத்தில் போர் அடிச்சு போச்சு. நம்ம படைச்சிட்டோம், நம்மளை யாரும் கண்டுக்கிறது இல்லை அப்படின்னா, நான் இனி இருக்கேன்னா எனக்கு பின்னாடி என்ன படைச்சவன் யாரோ ஒருத்தன் இருக்கான்ற எண்ணத்தை இருக்கிற ஒரே ஒரு ஜீவராசின்னு பார்த்தீங்கன்னா மனுஷன் மட்டும்தான். வேற யாருக்கும் அந்த சிந்தனை வர முடியாது. அந்த சிந்தனைன்னு வர்றதே மனுஷனுக்கு மட்டும்தான். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, இந்த வாழ்க்கையில் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை என்னவாக இருந்தாலும், பொருளாதார வாழ்க்கை, படிக்கிறது, ஸ்கூலுக்கு போகிறது, காலேஜுக்கு போகிறது, கல்யாணம் பண்ணிக்கிறது, இது எல்லாத்தையும் மீறி ஏதோ ஒரு காரணத்திற்காக நான் இங்கே அனுபவப்பட்டிருக்கேன்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கும்.
இந்த மனித பிறவின்றது வந்ததே ஒரு ரெண்டு மூணு லட்சம் வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த பிறவி கிடையாது. முன்னாடி இருந்த பல ஜீவராசிகளை தாண்டி இந்த படைப்பு வந்ததுக்கு முக்கியமான காரணம் படைப்பின் ரகசியத்தை கண்டுபிடிச்சு அந்த ரகசியத்தை நோக்கி போகணுன்றதுக்காக. அதை முதல்ல மனிதன் பார்க்கும்பொழுது வெளிப்புறமாக எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிக்கிறான். என்னை படைச்சவன் ஒருத்தன் இருக்கான்னா அவன் எங்கே இருக்கான்ற தேடுதல் முதல்ல ஏதோ ஒரு காலகட்டத்தில் ஆரம்பிக்கிறது. அப்படி வந்தவங்க தான் நம்மளுடைய பல குருநாதர்கள், மெசஞ்சர்ஸ் இல்லை மெஸ்ஸையான்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு இயேசுநாதராக இருந்தாலும் சரி, நபிகள் நாயகமாக இருந்தாலும் சரி, புத்தராக இருந்தாலும் சரி, ஒரு தீர்த்தங்கர் ஜெயினாக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே என்ன பார்க்குறாங்கன்னா எப்படி இந்த மூலப்பொருளை கண்டுபிடித்து அதை நோக்கி போவது. அப்படி முதல்ல அவங்க தேடும்போது வெளியில் தேடுறாங்க. நம்மளுக்கு நார்மலாக பார்த்தீங்கன்னா கண்ணு திறந்திருக்கு, வெளியில உலகத்தை தான் நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஒருவேளை இதுவாக இருக்குமோ. அதனால தான் ஆதி காலத்து மனிதன் முதல் முதலாக இந்த கடவுள் உணர்ச்சின்றது வரும்பொழுது முதல்ல இயற்கையே கடவுளாக பார்க்க ஆரம்பிச்சு. நெருப்பு, தண்ணி, மலை, ஆகாயம், நீர், இதை மாதிரி பஞ்சபூதங்கள். இதை பார்க்க ஆரம்பிக்கும் போது ஒரு காலகட்டத்தில் அவனுக்கு புரிய ஆரம்பிக்குது, இதெல்லாம் கூட ஏதோ ஒரு காலகட்டத்தில் இதுவும் உருவாக்கப்பட்டது அப்படின்னா இதை தாண்டி ஏதோ ஒன்று இருக்கணும். நீங்கள் கிருஷ்ணருடைய சிலைகள் சிலது பார்த்தீங்கன்னா யோகேஸ்வர்னு சொல்லி அவருடைய ஒரு சிலை பார்த்துருக்கலாம். நிறையா நார்த் இந்தியாலாம் ட்ராவல் பண்ண கோயில்லாம் இருக்கும். அதில் அவர் கண் மூடிட்டு தியானம் பண்ணிட்டு இருப்பார். நம்மளுடைய சிவன் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா பல சிலைகள் நீங்கள் சிவந்து பார்க்கும்போது அவர் கண்ணு மூடிட்டு தியானம் பண்ணிட்டு இருப்பார். அப்போ மனிதன் யோசிக்க ஆரம்பிக்கிறான், நான் யாரை கடவுள் என்று யோசிக்கிறேனோ அவரே கண்ணை மூடிட்டு இருக்காரோ, அவர் எதையோ நோக்கி தேடிட்டு இருக்காரு அப்படின்னா நானே அதை நேரடியாக தேட முடியாதான்ற எண்ணம் அவனுக்கு மெதுவாக வர ஆரம்பிக்குது. சின்ன வயசுல நமக்கு இந்த கான்செப்டை நேரடியாக சிறு வயதில் சொன்னால் நமக்கு புரியாது. ஏன்னா கடவுளுன்றது வந்து ஆம்னி பிரசன்ட், ஆம்னி சியன்ட்னு சொல்லுவாங்க. கண்ணில் புலப்படாதது, உணர்வுகளால் நேரடியாக தெரிய முடியாதது, இதையெல்லாம் தாண்டிய விஷயம். ஆனால் ஒரு சின்ன வயசுல ஒரு சின்ன பையனுக்கு போயிட்டு இதெல்லாம் தாண்டிய ஒரு விஷயம் கடவுள்னா அவனுக்கு புரியாது. அது புரிவதற்காக முதல்ல இந்த மூர்த்தி வடிவம் அந்த மாதிரி விஷயங்கள் வந்தது. கடவுள்னு ஒன்று இருக்குது, அதை நோக்கி நீ போகணும், அதன் மேலே ஒரு நம்பிக்கையை வளர்க்கணும். பல இடங்கள் நான் சொல்கிறது உண்டு. நம்ம கோயிலுக்கு போகிறோன்னு வச்சு அந்த பூஜைலாம் முடிச்சோன்னு ஒரு தீபாராதனைன்னு ஒன்று காட்டுவாங்க. அந்த தீபாராதனை காட்டும்போது நம்ம என்ன பண்ணுறோம், கண்ணை மூடிக்கிறோம். நம்மளுக்கு எங்கேயோ வந்து ஆட்டோமேட்டிக்காக தெரியும். எப்படி அந்த நரசிம்ம அவதாரத்தில் அவர் சொல்கிறாரோ, தூணிலும் இருப்பார், துளும்பிலும் இருப்பார், உன்னுடைய இதயத்திலும் இருப்பார்னு சொல்கிற மாதிரி இங்கே இங்கே இருக்காருன்றதை நம்ம தேட ஆரம்பிக்கும் போது உள்பக்கமாக பார்க்க ஆரம்பிக்கும். தியானம்ன்றது நம்மளுக்கு முதல்ல ஒரு சிஸ்டர் உங்களுக்கு அந்த ரிலாக்ஸேஷன் டெக்னிக் கொடுக்கும்போது மெதுவாக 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 உங்களுடைய கவனத்தை கடைசியாக உங்களுடைய இதயத்தை நோக்கி திருப்பினாங்க. தமிழே அந்த வார்த்தை கடவுள் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றையும் உள்முகமாக கடந்து செல்ல வேண்டிய இடம். இது புரிவதற்காக தான் கடவுள்ன்ற வார்த்தையை வந்ததுன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தியானத்தை செய்யும் பொழுது நம்ம என்ன பண்றோம், இந்த மூலப்பொருள் என்னன்றது மெதுவாக நமக்கு புரிய ஆரம்பிக்குது. அந்த மூலப்பொருளை நோக்கி போக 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 இந்த உடல் எதற்காக நான் எடுத்தேன், வெறும் வந்து பிறந்தோம், வளர்ந்தோம், வாழ்ந்தோம், இறந்தோம், மீண்டும் பிறந்தோம், இதே மாதிரியா இல்லை இதை தாண்டி வேற ஏதாவது இருக்கான்ற எண்ணம் மெதுவாக வர ஆரம்பிக்குது. சில மதங்கள்ல மறுபிறவின்ற கான்செப்ட் கிடையாது. ஆனால் நீங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா சயின்ஸ் படி பார்த்தீங்கன்னா எது இப்போ ஒன்றாம் கிளாஸில் ஒரு பையன் படிக்கிறான், பாஸ் ஆகலாம், திரும்பி ஒன்றாம் கிளாஸ்ல தான் படிச்சான், ஆட்டோமேட்டிக் பாஸ், பேண்டமிக்கோட ஓவர். ஒன்பதாம் கிளாஸ் வரைக்கும் ஆல் பாஸ்ன்னு வச்சுருந்தாங்க. இப்போ ஒன்றாம் கிளாஸில் நீங்கள் மார்க் சரியாக வாங்கலாம், திரும்பி ஒன்றாம் கிளாஸ் தான் போய் ஆகணும். இதே மாதிரி நீங்கள் இந்த பிறவி எடுத்து அதனுடைய தன்மையை புரிஞ்சு அந்த குறிக்கோளை அடையலைன்னா திரும்பி இந்த பிறவி எடுத்தாகும், அவ்வளோதான் மறுபிறவி. மறுபிறவின்றது வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கிடையாது. மறுபிறவின்றது அந்த சப்ஜெக்டை சரியாக படிக்கிற வரைக்கும் உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு. எப்படி ஒன்றாம் கிளாஸ்க்கு அப்புறம் ரெண்டாம் கிளாஸ், அதுக்கு மேலே மூணாம் கிளாஸ், அதுக்கு மேலே நாலாம் கிளாஸ் இருக்கோ, மோட்சத்தை தாண்டிய பல நிலைகளும் இருக்கின்றது ஆன்மீகம் மெதுவாக புரிய வைக்கிறது. மறுபிறவி எடுக்காத நிலைமை மட்டும் இல்லை, இதை தாண்டிய பல விஷயங்களுக்கு மெதுவாக மெதுவாக நமக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பையன்ட்டு நீ பிஹெச்டி படிக்கணும்னு சொன்னால் அவனுக்கு புரியாது. ஒரு மூணாம் கிளாஸ் பாஸ் பண்ணுப்பா, அஞ்சாம் கிளாஸ் பாஸ் பண்ணு, எட்டாம் கிளாஸ் பாஸ் பண்ணு. அந்த காலத்தில் இஎஸ்எல்சின்னு உண்டு எட்டாம் கிளாஸ் வரைக்கும். அதுக்கப்புறம் டென்த்து, ப்ளஸ் டூ, காலேஜ், அதுக்கப்புறம் பிஜி படி, அப்புறமா இப்போ எம்ஃபில்லாம் கிடையாது, பிஹெச்டி படினா அவனுக்கு அது புரியும். இதை போன்று நீங்கள் ஆன்மீகத்தில் வரும்பொழுது ஒரு ஒரு பணம் சம்பாதிக்கும் போது நம்ம வாழ்க்கையில் ஒரு சுகம் எப்போ வரும்னா, இன்னும் கொஞ்சம் ஒரு வீடு இருந்தால் இன்னொரு வீடு, ஒரு கார் இருந்தால் இன்னொரு காரு, இன்னும் பல செல்வங்கள் எப்படி நமக்கு சேர்க்கணும்னு தோணுதோ இதே மாதிரி ஆன்மீகத்திலும் பல செல்வங்கள் உங்களால் தேட முடியும், சேர்க்க முடியும். லௌகீக வாழ்க்கையில் நீங்கள் சேர்க்கக்கூடிய பொருட்களுக்கு ஒரு காலகட்டத்தில் ஒரு சீலிங் வந்துடும். அதுக்கு மேலே உங்களுக்கும் போர் அடிச்சிடும், அதுக்கு மேலே அதில் எந்த விதமான பயனும் இல்லைன்றது தெரிய ஆரம்பிக்கும். ஆனால் ஆன்மீகத்தில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா மேலே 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 உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சியானது எவ்வளவுக்கு வேணால் போக முடியும். ஒரு எல்லையில்லா தன்மைன்னு சொல்லி சொல்லுவாங்க, இன்ஃபைனைட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை எதற்காக நம்ம இதெல்லாம் ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் அஞ்சு ஆறு மணி நேரம் தூங்குறத விட்டு மற்ற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருக்கும். எதற்காக பிஸியாக இருக்கோன்றது தெரியல, ஆனால் பிஸியாக இருக்கும். ஓடுறோம், பராசக்தி படத்தில் சொன்ன மாதிரி ஓடினான் ஓடினான் வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடினான்ற மாதிரி ஓடிட்டே இருக்கும். எவ்வளோ சம்பாதிச்சா போகிறோம் அப்படின்றது புரிவதில்லை. பல வருடங்களுக்கு முன்னாடி ரஷ்யாவில் லியோ டால்ஸ்டாய்னு ஒரு அறிஞர் எழுதின ஒரு சிறிய புத்தகம் நீங்கள் நெட்டில் படிச்சீங்கன்னா நல்லாயிருக்கும். மொத்தமே ஒரு பதினஞ்சு பேஜ் புக்கு தான் அது. How much land does a man need அப்படின்றது, ஒரு மனிதனுக்கு எவ்வளவு நிலம் தேவை, இவ்வளோதான் அதனுடைய மொத்த கதையினுடைய சாராம்சம். ஒரு விவசாயி ஒரு ஊர்லேருந்து கிளம்புறான். அவனுக்கு யாரோ சொல்கிறாங்க அடுத்த ஊரில் இதோட நிறையா நிலம் இருக்குது. அங்கே போகிறான், இதோட இன்னும் நிறையா நிலம் இருக்குது. அங்கே ஃபைனலாக ஒரு கிராமத்தில் போகும்போது சொல்கிறாங்க, இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் ஒரு பெரிய ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் வந்து நீங்கள் எவ்வளோ லேண்டு கேட்டாலும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அவனுக்கு ஒரே ஆச்சரியமாக இருக்குது, அப்படி கூட இருக்குமான்னு. சரின்னு அந்த ஊருக்கு போகிறான். இதே மாதிரி இங்கே மலை பிரதேசமாக இருக்குது, அங்கே சில பெரியவர்கள்லாம் உட்காந்துருக்காங்க. இது மாதிரி நீங்கள் எவ்வளோ லேண்டு கேட்டாலும் நிலம் கேட்டாலும் கொடுப்பதா சொன்னாங்களே, அப்படியா? ஆமாப்பா, நாளை காத்தால சரியாக சூரியோதய நேரத்துக்கு இந்த மலைக்கிட்ட வந்துடு. அந்த மலைக்கிட்ட காத்தால போகிறான். ஊர் பெரியவங்களாம் உட்காந்துருக்காங்க. அப்படி மலையிலேருந்து இந்த பக்கத்தை காட்டுறாங்க, இந்த கண்ணு கெட்டிய தூரம் இருக்கிற அனைத்து நிலத்தையும் உனக்கு பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கு, நீ இப்போ கிளம்பு, நடந்துட்டு போயிடு, நட ஓடு, என்ன வேணா பண்ணு. சைக்கிள் மோட்டார் பைக்கெலாம் வரத்துக்கு முன்னாடியே காலம். சாயங்காலத்துக்குள்ள சூரிய அஸ்தமனம் ஆவதுக்குள்ள நீ எவ்வளோ லேண்டை உன்னுடைய காலால் கவர் பண்ணிட்டு திரும்பி இங்கே ஆரம்பிச்ச இடத்துக்கு வரையோ அந்த லேண்டு நீ ஓடின இடம் நடந்த இடத்துக்கு நடுவில் இருக்கிற அத்தனையும் உனக்கு சொந்தம். நிஜமாவா? ஆமாப்பா, இந்த ஊரில் வந்தவங்க எல்லாருக்குமே இது இந்த ஆஃபர் நாங்கள் கொடுக்குறோம், அன்லிமிட்டெட் டாப் அப் பேக்கேஜ். சரின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்குது. இதோட வேறு என்ன வேணும்? கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு பேக் பண்ணிட்டு மெதுவாக அப்படி போகிறான் போகிறான் போகிறான். அந்த காலத்தில் வாட்செல்லாம் கிடையாது, சூரியனை பார்த்து தான் கணக்கு. ஒரு பன்னெண்டு மணி வாக்கில் உச்சி வெயில் போது திரும்பி பார்க்குறான், ஊரை காணும். சரி இன்னும் ஆறு மணி நேரம் இருக்கேன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் போகிறான். அப்புறம் திடீர்னு பார்த்தா சூரியன் வேகமாக இறங்குறது தெரிய ஆரம்பிக்குது. அப்புறம் ஓடுறான் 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 ஓடுறான். கடைசியில் சூரியாஸ்தமனத்துக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பாக்கி இருக்குது. ஒரு அரை கிலோமீட்ரு கேப்பு. அந்த ஊரெல்லாம் சொல்ல, சீக்கிரம் வாப்பா சீக்கிரம் வா, நீ முடிக்கலைன்னா உனக்கு எதுவுமே கிடைக்காது, இந்த லைனுக்கு நீ வரணும். வேகமாக ஓடி வந்து மூச்சு திணறி கரெக்டாக அந்த சூரிய அஸ்தமனம் ஆற நேரத்தில் அந்த எந்த புள்ளியில் ஆரம்பித்தாலும் அந்த இடத்துல கையை வச்சு அப்படியே இறந்து விழுந்துடுறான்.
இந்த ஊர் பெரியவர் சொல்கிறார், ஆறுக்கு மூணு வெட்டுப்பா, இன்னொருத்தன் வந்திருக்கான்னு. அதாவது எத்தனை நிலம் வேண்டும், எவ்வளோ பணம் வேணும் அப்படின்ற ஒரு உண்மையான புரிதல் நம்மளுக்கு கிடையவே கிடையாது. வாழ்க்கையில் பலதரப்பட்ட மனிதர்களை என்னுடைய வாழ்க்கையில் நான் என்னுடைய தொழில் மார்க்கமாக சந்திச்சிருக்கு. எல்லாருமே ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது, இதை தாண்டிய வாழ்க்கை ஒன்று இருக்குது. சில பேருக்கு சின்ன வயசில் புரியுது, சில பேருக்கு நாற்பது வயசில் புரியுது, சில பேருக்கு அறுபது வயசில் புரியுது, சில பேருக்கு புரியாமையே போயிடுது. அந்த புரிதல் வரும்போது கூட எதை தேட வேண்டும் என்பது தெரியாத ஒரு நிலைமையில இருக்கும். முக்கியமாக இந்த heartfulness பயிற்சியில் எதை தேட வேண்டும் என்பதில் ஒரு தெளிவு கண்டிப்பாக கொடுக்கப்படுகிறது. உங்களுடைய ஸ்பீடு என்ன, எதை நோக்கி நீங்கள் போகணும், எதை நீங்கள் குறிக்கோளாக அமைத்துக் கொள்ள வேண்டும், அதற்காக நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் பண்ணணும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய சாய்ஸுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுக்கப்படுகிறது. இதை மாதிரி ஒரு மார்க்கம் வேற எங்கேயுமே உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக கிடைக்காது. எந்த ஸ்கூல்லையோ கல்லூரியிலையோ ஸ்டூடெண்ட்டுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுத்து நீயே கொஸ்டின் எழுது, நீயே பதில் எழுதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு மார்க்கம். எதனாலன்னா எது திணிக்கப்படுகிறதோ ஒரு மனிதன் நார்மலாக வந்து வேண்டான்னு சொல்லுவான். அதே நீங்கள் வச்சுட்டு வேணா சாப்பிடு, வேணான்னா உன் இஷ்டம்னா அவன் வேணுங்கிறத எடுத்துப்பான், வேணாங்கிறத விட்டுருவான். இந்த ஆன்மீக பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குறிக்கோளானது ஒன்றாம் கிளாஸாக இருக்கலாம், ரெண்டாம் கிளாஸாக இருக்கலாம், அஞ்சாம் கிளாஸாக இருக்கலாம், பத்து பன்னெண்டு, college, P G, P H D, triple P H D, post doctorate எவ்வளோனா வச்சுக்கலாம். பல சப்ஜெக்ட்ஸ் அள்ள அள்ள குறையாததுன்ற மாதிரி நீங்கள் அதை கவர் பண்ண கவர் பண்ண கவர் பண்ண பல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும். இதற்கு எனக்கு அப்படின்னா என்ன தேவை? முக்கியமாக புதுசாக வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு முக்கால் மணிலேருந்து ஒரு மணி நேரம் இதற்காக ஒதுக்க வேண்டும். இன்றைக்கி முதல் முறையாக தியானம் செய்தவர்களுக்கு நீங்கள் பண்ணதுக்கு பேர் தியானம். உங்களுடைய எண்ணத்தை ஒரு இடத்தில் நிறுத்தி எண்ணத்துக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். அந்த எண்ணத்துக்கு ப்ராக்டிஸ் கொடுக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த எண்ணத்துக்கு எதை குறிக்கோளாக வச்சாலும் அதை அடைவதற்கான ஒரு தன்மை உருவாக ஆரம்பிக்குது. அதில் ஒரு யோகிக் எனர்ஜி, பிராணாகுத்தின்னு சொல்லக்கூடிய ஒரு சிஸ்டம் heartfulness இல் இருக்கு. கெமிஸ்ட்ரி படித்தவங்களுக்கு கேட்டலிஸ்ட், கிரியா யூக்கின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் வேகமாக நடக்கணும்னா அதில் ஒரு கீரை கிரியா யூக்கி கேட்டலிஸ்ட் ஸ்டார்ட் பண்ணி அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் வேகமாக நடக்கும். இந்த பிராணாகுத்தின்றது வந்து ஒரு ஸ்பீட் பூஸ்டர் மாதிரி. உங்கள் குறிக்கோளை நோக்கி நீங்கள் போகும்பொழுது அந்த யோக சக்தியானது, உலகத்தில் வியாபித்திருக்கக்கூடிய இந்த யோக சக்தியானது உங்களுடைய இதயத்தில் செலுத்தப்படுகிறது. உங்கள் குறிக்கோளை நோக்கி உங்களுடைய பயணமானது வேகமாக அமைவதற்கு ஒரு உந்துதல் சக்தியாக இருக்கிறது.
என்னுடைய அன்றாட வேலைகளில் எனக்கு அன்னைக்கு வரக்கூடிய பல பிரச்சனைகள் மூலமாக என்னுடைய உணர்வுகளில் ஏற்படக்கூடிய தாக்கங்களை எப்படி அன்னைக்கு சாயங்காலம் குளிச்சோன்னா உடம்பை சுத்தம் பண்ணுறோமோ அதே மாதிரி அன்றன்றைக்கு நடக்கக்கூடிய மனத்தாக்கல்கள், உணர்வு தாக்கல்கள் எல்லாத்தையும் சாயங்காலம் எடுப்பதற்கு ஒரு சிம்பிளான சுத்திகரிப்புன்ற ஒரு பயிற்சி. எப்படி பாத்திரத்தை தேய்ச்சிட்டு மறுநாளைக்கு பாலுக்கு பாத்திரத்தை வைக்கிறோமோ, அப்படி இல்லைன்னா எப்படி பால் கெட்டுடுமோ, அதே மாதிரி எந்த இதயத்தில் கடவுளை தேடி நான் பிரார்த்தனை செய்கிறேனோ, தியானம் செய்கிறேனோ அந்த இடத்த சுத்தமாக வைக்கணும். நம்ம ஊரில் கர்ப்ப கிரகம்னு பார்த்தீங்கன்னா தொடச்சி சுத்தமாக வச்சுருப்பாங்க. எதனால்? அது ஒரு புனிதமான இடம். அதே மாதிரி உங்களுடைய இதயத்தில் கடவுளானவர் தியானம் செய்யும்போது வரக்கூடிய இந்த இடத்தை அப்பப்போ சுத்தம் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு பயிற்சி சுத்திகரிப்பு. இதை மீறிய படுக்கும்போது கார்த்தால எழுந்த உடனே ஒரு பிரார்த்தனை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இதன் மூலமாக ஒரு உயரிய சக்தி இருக்குன்றது எனக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்தி அதனுக்கு ஒரு கனெக்ஷனை எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்குது. ஸோ that அது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களோட இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை செய்வதற்கு உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் வேணும். உங்களுக்கு இதை செய்யறதுக்கு இன்ட்ரெஸ்ட் வேணும், வேற ஒன்றும் வேண்டாம். இதற்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது, எந்த விதமான குவாலிஃபிகேஷனும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லாம் தமிழ்நாட்டில், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்களுக்கு தான் ஓட்டுன்னு உண்டு. அதுக்கப்புறம் அதை பொதுவாக மாற்றினாங்க, எல்லாரும் ஓட்டு போடலான்னு சொல்லிட்டு. படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு சரித்திரம் படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி ஆன்மீக பயிற்சி என்பது எல்லா மனிதர்களுக்கும் எப்படி மூச்சு விடுவது எல்லாருக்கும் தேவையோ, தண்ணி குடிப்பது எல்லாருக்கும் தேவையோ, சூரிய ஒளி எப்படி தேவையோ, எப்படி நம்ம காலுக்கு நிற்பதற்கு நம்மளுடைய வீடு கட்டுறதுக்கு ஒரு நிலம் தேவையோ, எப்படி இந்த உலகத்தை தாங்கி பிடிப்பதற்கு ஒரு ஆகாயம் அப்படின்ற விஷயம் தேவையோ, அதே மாதிரி தியானமும் எல்லாருக்கும் தேவை. அதனால எல்லாருக்கும் கொடுக்கப்படுகிறது. இதுல சீனியாரிட்டி ஜூனியாரிட்டின்றது கிடையாது. சிலபஸ் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சு செகண்ட், செகண்டுக்கு அப்புறம் தேர்டு, முப்பது வருஷம் படிக்கிறாரு ஒரு பெரியவர், இருபது வருஷம் படிக்கிறாரு, அது மாதிரிலாம் இந்த சிஸ்டம்ல பிராக்டிஸ்ல அந்த மாதிரி கிடையாது. உங்களுடைய இதயத்தின் தன்மையை பொறுத்து உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றம் அமையும். இதுக்கு மேல நான் எதை சொன்னாலும் மாம்பழத்தை பத்தி பேசுற மாதிரி, உங்க வாழ்க்கையில நீங்க மாம்பழமே சாப்பிடலன்னா மாம்பழத்தை சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்குன்னு அரை மணி நேரம் பேசினாலும் உங்களுக்கு எப்படி புரியும்னா மாம்பழத்தை சாப்பிட்டா புரியும். ஏற்கனவே நீங்க பல வருடங்கள் பயிற்சி செஞ்சிருந்தாலும் இன்றைக்கு முதல் முறையாக புதுசாக இந்த பயிற்சி ஆரம்பிச்சிருந்தாலும் தொடர்ச்சியாக கொஞ்ச நாள் சாப்பிடுங்க. ஒரு ஜிம்முக்கு போகிறீங்க, ஒரு யோகா பயிற்சி பண்ணுறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு தொண்ணூறு நாட்கள் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுவாங்க. அப்போ தான் உடலில் சில மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். தமிழில் சொல்லுவாங்க இல்லையா, அரச மரத்தை சுற்றிட்டு அடி வயித்தை தொட்டு பார்க்கக்கூடாது, கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதை போன்று உங்களுக்குள் ஏற்படக்கூடிய சில தன்மை மாற்றங்கள் உங்களுக்கு புரிவதற்கு அட்லீஸ்ட் ஒரு தொண்ணூறு நாள். இந்த தொண்ணூறு நாட்களுக்கு தினசரி இந்த பயிற்சியை ஒரு எப்படி ஜிம்முக்கு போறீங்களோ, எப்படி ஒரு உடல் பயிற்சி செய்கிறீங்களோ, எப்படி ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு போனால் ஒரு டைம் ஒதுக்குறீங்களோ, அதே மாதிரி தொண்ணூறு நாட்கள் ஒதுக்குங்க. அப்படி ஒதுக்கும் பொழுது இந்த தொண்ணூறு நாட்கள் முடியும் போது உங்களுக்கு இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது மாற்றம் வந்ததா இல்லையான்றது தெரியும். உடனடியாக தெரியக்கூடிய மாற்றம் உங்களுக்கு வரக்கூடிய உணர்வுகளை கையாளும் விதம் மாற ஆரம்பிக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு குறைய ஆரம்பிக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு குறையறதுனால வெளியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையன்றது இல்லை, வெளியிலேருந்து வரக்கூடிய தாக்கங்களை நீங்கள் கையாளும் விதம் மாற ஆரம்பிக்கும். அதே பிரச்சனை, அதே மனிதர்கள், அதே உலகம், அதே வாழ்க்கை. ஆனால் நான் போடக்கூடிய கண்ணாடி மாறும் பொழுது நான் அதை பார்க்கும் விதம் மாற ஆரம்பிக்கிறது. இதை மெதுவாக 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 பயிற்சி செஞ்சு உங்களை யார் இன்னைக்கு இங்கே அழைச்சிட்டு வந்தாங்களோ அவங்கள திரும்பி கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு எடுத்தது நீங்கள் முதல் சிட்டிங் சொல்லி சொல்லுவாங்க. இன்ட்ரடக்ஷன் சிட்டிங்கில் மூன்று சிட்டிங் நார்மலாக உண்டு. இன்றைக்கி முதல் நாளைக்கு நாளைக்கு அரை மணி நேரம் அரை மணி நேரம் ஒதுக்கிட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி அந்த பயிற்சியில் இந்த முதல் மூணு வகுப்பை முடிச்சதுக்கப்புறம் தொண்ணூறு நாட்கள் தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒதுக்கி ப்ராக்டிஸ் பண்ணுங்க. மெதுவாக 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 பண்ணுறவங்க எல்லாருக்கும் சேஞ்ச் வருமானா அதுக்கான கேரண்டி எதுவுமே கிடையாது. ஏன்னா இது உங்களுடைய ஜிம்முக்கு போகிறவங்க எல்லாருமே சிக்ஸ் பேக் வந்துடுறதா கிடையாது. சில பேர் ஜிம்முக்கு வேறு விஷயத்துக்காக போவாங்க, சில பேர் உடலினுடைய அழகை மாற்றுவதற்காக போவாங்க. ஆன்மீகத்தில் நீங்கள் எதுக்கு வரீங்கன்ற குறிக்கோள் உங்களுக்கு தெரிந்து அந்த குறிக்கோளுக்கு தேவையான நேரத்தை நீங்கள் ஒதுக்கும் பொழுது அதற்கான பயிற்சியை சரியாக செய்யும் போது அதற்கு தேவையான விளைவுகளை உங்களால் கண்டிப்பாக அப்சர்வ் பண்ண முடியும். இந்த பயிற்சியில் எவ்வளோ வருடங்கள் ஏற்கனவே ப்ராக்டிஸ் பண்ணாலும் இன்றைக்கி முதல்ல நீங்கள் ஆரம்பிச்சிருந்தாலும் rest not till the goal is அச்சீவ்டுன்னு சுவாமி விவேகானந்தர் சொல்கிற மாதிரி உங்களுடைய இது குறிக்கோள் என்ன என்று நீங்கள் மனதில் வைத்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த குறிக்கோளை அடையும் வரைக்கும் இந்த ஆன்மீக பயிற்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பெனிஃபிட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதை செய்ய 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 உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் இன்னும் பெட்டராக ஹேண்டில் பண்ண ஆரம்பிக்கும். இதுக்காக எக்ஸ்ட்ரா பணம் வரும், நாளைக்கே ப்ரமோஷன் வருமானா கண்டிப்பாக இது மாதிரிலாம் நாங்கள் கமிட் பண்ண முடியாது, கமிட் பண்ணக்கூடாது. ஆனால் வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதை நீங்கள் ஒப்புக்கொள்ளும் விதம், பார்க்கும் விதம், கையாளும் விதம் கொஞ்ச நாளில் மாறா இருக்கு.
இது வரைக்கும் நீங்கள் நிறைய நாள் ப்ராக்டிஸ் பண்ணி மாற ஆரம்பிக்கலன்னா உங்கள் ப்ராக்டிஸ் சரியா இல்லைன்னு அர்த்தம். தண்ணி இருக்கிற இடத்துல தோண்டினாதான் தண்ணி வரும். தண்ணி இல்லாத இடத்துல கல்லில் தோண்டி தோண்டி தண்ணி வரல தண்ணி வரலன்னா தப்பு யார் மேலே? அதே மாதிரி என்னுடைய குறிக்கோள்கள் என்ன, ஆன்மீக குறிக்கோள் என்ன, இதற்கு இந்த என்னுடைய தேடுதலை நான் எப்படி அமைக்கப் போகிறேன், அதற்கு தேவையான எவ்வளோ வருஷம் கழிச்சுருந்தாலும் இந்த நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான் பேசிக் ப்ராக்டிஸ். உங்களுக்கு இதை பண்ணும்போது இன்னும் இன்ட்ரெஸ்ட் வரும்போது சில பேர் ஜிம்மில் ஆறு மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு இன்னும் ஒரு தடவை தியானம் பண்ணணும்னு தோணும். மனசு நல்லா இருக்கு, சந்தோஷமாக இருக்குது, சுத்திகரிப்பில் அன்னைக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்பப்போ அதனுடைய தாக்கங்கள் என்னை விட்டு போகுதுன்ற போது இன்னொரு தடவை ஸ்பாட் கிளீனிங் சொல்லுவோம். சுத்திகரிப்பை ரெண்டு தடவை பண்ணுறவங்களாம் இருக்காங்க. உங்களுக்கு பிடிக்க பிடிக்க சில விஷயங்கள் நம்ம எக்ஸ்ட்ரா செய்வோம். இப்போ சமைக்கிறவங்க அன்னன்னைக்கு சமைக்கிறது வேற, சமைக்கிறதே ஃபுல் டைம் எடுத்து சேனல் போட்டு ஓட்டுறவங்க இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி உங்களுடைய உள்முக தேடல் மாற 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 மெதுவாக உங்களுக்கு இதன் மேலே நாட்டம் அதிகரிக்கும். இந்த பயணத்தில் இன்னைக்கு சேர்ந்தவங்களுக்கும் பல வருடங்களாக இருப்பவர்களுக்கும் ஒரே ஒரு ரெக்வெஸ்ட், குறிக்கோள் என்னன்றது தெளிவாக வச்சுக்கோங்க. அந்த குறிக்கோளை அடையும் வரை இந்த பயிற்சியை செய்யுங்க. நதி எங்கே போகணுன்றது நதிக்கு தெரியும், உங்களுடைய ஆன்மா எங்கே போகணுன்றது உங்கள் ஆன்மாவுக்கு தெரியும். இந்த குறிக்கோளை நோக்கி செல்லும் வரை தயவு செஞ்சு இந்த பயிற்சி விடாதீங்க. நன்றி, வணக்கம்.